மட்டக்களப்பு இந்து கல்லூரி உள்ளக வீதிகளுக்கான கொங்கிரீட் இடும் பணிகள் ஆரம்பம். கிராமிய வீதிகள் அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சரும் மட்டக்களப்பு மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவருமான சிவ சந்திரகாந்தன் அவர்களின் கிராமிய வீதிகள் அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சின் 10 மில்லியன் நிதி ஒதுக்கீட்டின் கீழ் மட்டக்களப்பு கல்வி வலயத்திற்குட்பட்ட 155 மீட்டர் நீளமான இந்து கல்லூரி உள்ளக வீதிகளுக்கான கொங்கிரீட் இடும் பணிகளை Tamil Makkal Viduthalai Pulikal கட்சியின் பொதுச் செயலாளரும் முன்னாள் மாகாண சபை உறுப்பினரும் தற்போதைய கிராமிய வீதிகள் அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சரின் பிரத்யேக செயலாளருமான பூபாலப்பிள்ளை பிரசாந்தன் அவர்கள் ஆரம்பித்து வைத்திருந்தார். மேற்படி பாடசாலையின் வளாகமானது பருவமழை காலங்களில் நீர் நிரம்பி நிற்பதன் காரணமாக நுளம்பு பெருக்கம் உள்ளிட்ட பல்வேறு பிரச்சினைகள் காணப்படுவதுடன் பாடசாலை மாணவர்கள் அசௌகரியங்களை எதிர்கொண்டு வருவது தொடர்பிலும் புத்தகங்கள் உள்ளிட்ட பாடசாலை கற்றல் கற்பித்தல் தேவைகளுக்கான ஏனைய பொருட்களை கொண்டு வருவதில் பாரிய சிரமங்களை எதிர்கொள்வது தொடர்பிலும் கல்லூரியின் பழைய மாணவர்கள் மற்றும் பாடசாலை அபிவிருத்தி சங்க நிர்வாகிகள் கிராமிய வீதிகள் அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சர் சிவ சந்திரகாந்தன் அவர்களின் கவனத்திற்கு கொண்டு வந்த நிலையில் கிராமிய வீதிகள் அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சின் 10 மில்லியன் செலவில் இந்து கல்லூரி உள்ளக வீதிகள் செப்பனிடப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. குறித்த நிகழ்வில் Tamil Makkal Viduthalai Pulikal கட்சியின் பிரதி செயலாளர் நிர்வாகம் வைரமுத்து பஞ்சலிங்கம், இளைஞரணி செயலாளர் சண்முகலிங்கம் சுரேஷ்குமார், பிரதேச குழு உறுப்பினரும் பாடசாலை அபிவிருத்தி சங்க பொருளாளருமான மரியநேசம் திவாகர், வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் தொழில்நுட்ப உத்தியோகஸ்தர், Tamil Makkal Viduthalai Pulikal கட்சியின் கிராமிய குழு உறுப்பினர்கள், பழைய மாணவர் சங்க உறுப்பினர்கள் உட்பட கட்சியின் முக்கியஸ்தர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.
குறித்த பொது வேட்பாளர் தொடர்பாக பொது வேட்பாளர் நிறுத்த வேண்டும் என்று ஒரு சாரார் தெரிவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்குள்ளேயே உள்ளக ரீதியாகவும் அந்த கருத்துக்களை முன்வைக்கின்றவர்களுக்கு மத்தியிலும் பல்வேறு கருத்து முரண்பாடுகள் இருக்கு. ஆகவே மக்கள் இதனை தெளிவாக பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் மிக தெளிவு, யாரை பொது வேட்பாளர் நிறுத்தப் போகின்றார் என்று பார்த்தவுடன் தான் அது பொது வேட்பாளரா அல்லது வேறு அரசியல் சூட்சுமத்துக்காக கொண்டு வரப்படுகிற செயற்பாடா அல்லது யாரோ ஒருவரை வெல்ல வைத்து தொடர்ந்தும் மக்களை ஏமாற்றுவதற்காக முன்னெடுக்கின்ற செயற்பாடா என்பது தொடர்பாக பார்க்க முடியும்.